இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு தமிழ் மாத ராசி பலனை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எந்த தமிழ் மாத ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எந்த தமிழ் மாதங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் தமிழ் மாதத்தில் ஏழாவது மாதமான ஐப்பசி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஐப்பசி மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. ஐப்பசி மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு எட்டாவது தமிழ் மாதம் கார்த்திகை மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆக இருக்கக்கூடிய கார்த்திகை மாதம் இருக்குல்ல, அந்த மாதத்துக்கான ராசி பலனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா மகர ராசிக்கு பார்க்க போகிறோம். மகர ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு எட்டாவது கார்த்திகை மாதம் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. கார்த்திகை மாதம் பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கடவுள் மூலியமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நிறைய சொர்க்க வாசல் திறக்க இருக்கு. காரணம் என்னன்னா நவக்கிரகங்கள் வலுவாக இந்த மாதிரி அமையறதுனால. நவம்பர் மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு கார்த்திகை மாதமானது பிறக்க இருக்கு. அன்னைக்கு சூரியன் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விருச்சக ராசிக்குள்ள பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவார். அதனால் நவம்பர் 17லிருந்து நரக வாழ்க்கை முடிந்து சொர்க்க வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பமாக போகுது. உண்மையாலுமே சொர்க்க வாழ்க்கை உங்களுக்கு நிறைய இருக்கா என்பது கிரகநிலைகள் பொறுத்து தான் குறிப்பிடப்படும். அதனால் கிரகநிலைகள் முதல்ல என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. கிரகநிலைகளில் உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் புதன் வக்ரத்தோடு சுக்கிரன் வக்ரத்தோடு, லாபஸ்தானத்தில் சூரிய குரு, அயனசயன போகஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வல வருது. இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வல வருவதோட அடிப்படையில் தான் இதெல்லாம் நடந்தே தீரும் என்று முக்கியமான உங்களுக்கான பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த பலன்களை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அந்த பலன்கள் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கொடுத்த வேலையை சிரமம் மேற்கொண்டு செய்யறதுல மகர ராசி அன்பர்கள் உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாகவும் ரொம்ப பொறுப்பாகவும் செயல்பட வேண்டும். மெயினாக உங்கள் உடல்நிலை சிறப்பான முன்னேற்றம் அடைய நிறைய நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்புறம் சிற்சில அவசூரியங்கள் வந்து போகும்போது அதை உடனே சரி செய்ய என்னவோ அதை ட்ரை பண்ணும். தூக்கத்திற்கு ஆசைப்படாமல் உழைத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி நிச்சயம். அதுக்காக தூங்காமல் பொழுதுனிக்கும் வெற்றிக்காக ஓடக்கூடாது. கொஞ்சம் உடலுக்கு ஓய்வும் கொடுக்கணும். உங்கள் வாக்கு வன்மையானது இந்த மாதம் கூடும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கும். ஸோ உங்கள் வாக்கு வன்மை கூடுறது, பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கிறது. இந்த மாதிரி பாசிட்டிவான நாட்கள் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு என்று சொல்லலாம். ஸோ கார்த்திகை மாதம் நீங்கள் தைரியமாக பேசணுங்கிறது சொல்ல வரேன். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல மேல் அதிகாரிகளுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். மெயினாக உங்களுக்கு கீழ் பணிபுரியவர்களோடு மென்மையை கடைபிடிங்க. மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளோடு மென்மையை கடைபிடிங்க. அப்போ தான் உங்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். பணிமாற்றமும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய இடத்துல பணி சுமையும் ஏற்படும். புன்முறுவலோடு ஏற்றுக்கொண்டு பணியினை செவ்வென செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லைனா உங்களுக்கு பெரிய கஷ்டம் வந்து ஏற்படும். ஸோ உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி தான் கார்த்திகை மாதம் இருக்கும். இதற்கேற்ப நடந்துக்கணுங்கிறது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறமா தொழில் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு லாபகரமான தொழில்கள் வந்து முதலீடு வந்து செய்யலாமா? அப்படி முதலீடு செய்யும்போது அதற்குண்டான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்காலத்துக்கு சேமித்து வைக்கக்கூடிய நேரம் என்பது கார்த்திகை மாதத்தை சொல்லலாம். வீண் ஆடம்பர செலவுகள், தேவையற்ற வீண் பேச்சுக்கள் ஆகியவற்றை குறைத்து சேமிப்பில் கவனம் செலுத்துங்க. தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கவனத்தோடு இருந்தீங்கன்னா எதிர்காலம் ரொம்ப ஃப்யூச்சர் வந்து நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது எதிர்கால ஃப்யூச்சர் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குங்கிறது சொல்லப்படுது. ஸோ லாபம் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதை இந்த மாதிரி பயன்படுத்திக்குங்க. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. எந்த காரியத்தையும் நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்பட வேண்டியது அவசியம். தைரியத்தை மட்டும் குடும்பத்தில் இழக்கவே இழக்காதீங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்குங்கிற ஒரு வார்த்தையை நம்புங்க. வீடு, வாகனம், ஆபரணம் இந்த மாதிரிலாம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் கார்த்திகை மாதம் கவனமாக இருங்க. தாயார் தாய் வழி உறவினர்களோடு தேவைப்படுவது மட்டும் பேசுங்க. தேவையில்லாத நேரம் அமைதியாக போங்க. குடும்பத்தில் நன்மை உண்டாக இந்த மாதிரி விட்டு போகணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நிறைய சோதனைகள் மிகுந்த காலமாக இருக்கும். வாய்ப்புகள் இருந்தாலும் உடல்நலம் ஒத்துழைக்காமல் போகலாம். சிறு பிரச்சனையாக இருந்தாலும் கவனமோடு இருப்பது நல்லது. கவனம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். ஸோ கவனமோடு இருப்பது நல்லது.
அப்புறம் அரசியல்வாதிகளுக்கு கூட முன்னேற்றத்தில் தடைகள் இருக்கும். பொறுமையாக எல்லாத்தையும் கையாள்வதன் மூலம் பெரிய பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். மிகவும் பொறுமையாக செயல்பட வேண்டிய மாதமாக கார்த்திகை மாதம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. அப்புறம் பெண்கள் குழந்தைகளுடைய நலன் சிறக்க, பிள்ளைகள் நன்றாக படிக்க அவங்களுக்கு நிறைய கவனம் செலுத்தணும். அவ்வப்போது நோய்கள் வரும், அதை மருத்துவம் பார்த்து சரி பண்ணிக்குங்க. கணவன் மனைவியிடையே கருத்து மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால உங்கள் பேச்சிலையும் செயல்லையும் கவனம் தேவை, விட்டு கொடுத்து போகணும். இது பெண்களுக்கு ஸ்பெஷலாக சொல்லப்பட்ட பலன்கள். அப்புறம் மாணவ மாணவிகள் மிகுந்த எச்சரிக்கையோடு படிக்க வேண்டும். படிப்பில் மந்த நிலை ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய முழு திறனையும் பயன்படுத்தினால்தான் வெற்றி நிச்சயம். அப்போ தான் நீங்கள் நினச்ச மாதிரி நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். ஸோ மாணவர்கள் ரொம்ப கவனமாக இருங்க. மகர ராசிக்கு ஆக்சுவலி கார்த்திகை மாதம் ஒரு கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இதில் நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்க்கும்போது உத்திராட 2, 3, 4 பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு கார்த்திகை மாதம் பணவரவு அதிகமாகும். அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்குது. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் இருக்குது. வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இதற்கேற்ப நடந்துக்குங்க. இதே திருவோணம்ல பிறந்த மகர ராசிக்கு கார்த்திகை மாதம் வாடிக்கையாளர்களிடம் சாமர்த்தியமாக பேசுவதன் மூலம் வியாபார வளர்ச்சி பெறும். அடுத்தவர்கள் கூறக்கூடிய ஆலோசனைகளை ஏற்கும் போது கவனமாக இருக்கணும். இல்லைனா அதுவே உங்களுக்கு ப்ராப்ளத்தில் போய் முடியும். அப்புறம் அவிட்ட 1, 2 பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு வரக்கூடிய கார்த்திகை மாதம் குடும்பத்தில் வாக்குவாதத்தை கோபத்தை தவிர்க்கிறது நல்லது. வாழ்க்கை துணையோடு அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த நோய் நீங்கும். ஸோ இந்த மாதிரி நட்சத்திரத்துக்கேற்ப இப்படியெல்லாம் இருக்கணுங்கிற மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்துக்குங்க. ஆக்சுவலி இந்த கார்த்திகை மாதம் சாதாரண மாதம் கிடையாது. இது ரொம்பவே ஸ்பெஷல் மாதம் என்பது குறிப்பிடப்படுது. கார்த்திகை மாதம் கருமையான மேகங்களை கொண்டு அதிக அளவு மழை பொழியக்கூடிய கார்காலம் ஆகும். காந்தல் பூக்கள் அதிகம் மலரக்கூடிய மாதம். அதனால் இம்மாதத்தை தெய்வ மாதம் எனவும் போற்றப்படுது. இப்பேற்பட்ட இந்த கார்த்திகை மாதத்தில் சிவலிங்கத்தை நீங்கள் நெய்யினால் அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் அரிக்கொழுந்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி உங்களுக்கு பொங்கும். அப்புறம் விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த மாதம் மனசேர்க்க, உடல் சேர்க்க, கற்பதான ஆகியவற்றில் பிரச்சனை வராது. ஸோ கார்த்திகை மாதத்தை திருமண மாதம் என்று இந்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுறதுனால உங்கள் ராசிக்கு திருமணம் அப்புறம் குழந்தை பேருக்கெல்லாம் முயற்சி பண்ணலாம். அப்புறம் கார்த்திகை மாதத்தில் நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடணும். அதனால் சகல புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய புண்ணிய பலனை அடைய முடியும். அப்புறம் விஷ்ணு பகவானையும் கார்த்திகை மாதத்தில் புஷ்பங்களால் அர்ச்சித்து பூஜை செய்தால் தேவர்கள் அடைய அரிதான மோட்ச நிலையை அடைய முடியும். மெயினாக கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானுக்கு ஒரே ஒரு துளசி இலையை கொண்டு அர்ச்சனை செய்தால் கூட நம்ம சமர்ப்பிக்கக்கூடிய அந்த ஒரு துளசி இலை ஒவ்வொரு அஸ்வமேத யோகம் செய்த பலனை அடைய முடியும். அப்புறம் கார்த்திகை மாதம் தீப மாதங்கிறதுனால விளக்கு தான கோவில்களுக்கு செய்யணும். அதனால் பிரம்மகத்தி முதலான தோஷங்கள்லேருந்து விடுபட முடியும். ஸோ பிரம்மகத்தி முதலான தோஷங்கள்லேருந்து விடுபட கண்டிப்பாக வந்து விளக்கு தானம் செய்யுங்க. ஸோ இது வந்து ஸ்பெஷல் மாதங்கிறதுனால இந்த ஸ்பெஷலான மாதத்தில் இந்த பரிகாரங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களும் பார்த்து பலன் பெறட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் புதிய வீடியோ வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.